ஒரு கவர்மெண்ட் ரீதியா யாருமே எதுவுமே பண்ணல, கட்சி ரீதியா பண்ணிட்டு இருக்காங்க. என்ன வந்து DMK இருக்கிறவங்களுக்கு மட்டும் ஒருத்தர் கோயம்புத்தூர்ல இருக்கிறாரு, அவரு கொண்டு போய் கொடுக்குறாங்க. அந்த அவங்க ஃபோன் பண்ணி வர சொல்றாங்க. நான் இங்கே தான் குடியிருக்கேன். என் வீட்டில் இருக்கிறவங்க KK நகர்ல வந்து இது பண்ணி வச்சிருக்கேன். நான் இங்க 40 வருஷமா நான் இங்கே தான் இருக்கிறேன். எங்க பாட்டி எல்லாருமே இங்கே தான் இருக்காங்க.
ம்.
ஏடிஎம்கே இருக்கிறவங்க மட்டும் வந்து அப்படியே ரிஜெக்ட் பண்ணி விட்டுறது. கேட்டதுக்கு என்னன்ட்டாங்க, கண்டுபிடிக்க முடியலன்ட்டாங்க. இது என்னதான் பண்றது? இதுல ஒரு 147 ஓட்டை வந்து எடுத்திருக்காங்க. இவங்க வீடு வீடா போய் பார்த்தாங்களா? என் சொந்த வீடு இங்க இருக்குது.
ஏன்னா அந்த மாதிரி எடுத்துருக்கீங்கன்னு சொல்கிறாங்க.
ஐயோ நமக்கு இது
அண்ணா இங்கே வாங்க.
பாத்தீங்கன்னா எங்க அம்மாவுடைய ஓட்டு இது, இது எங்க பாட்டி, இது எங்க அக்கா, இது எல்லாருமே இங்கதான் இருக்கிறோம். என்ன போட்டிருந்தீங்க நீங்க? சொல்லிட்டு இருந்தீங்களா? சொல்லுங்க.
கண்டுபிடிக்க முடியவில்லை.
கண்டுபிடிக்க முடியலையாம்மா. நான் வந்து இங்க இல்ல, நான் டெல்லியில் இருக்கிறேன். ஏன்னா வந்து இவங்க கண்டுபிடிக்க முடியல. மொத்தமாவே என் வீடு இங்கே தான் இருக்கு. நான் டெய்லியும் பார்த்துட்டு தான் இருக்கேன். அங்க உட்காந்து எல்லாம் எழுதிட்டு இருக்கிறாங்க. ஒரு ஆஃபீஸுன்னு கூட கிடையாது, ஒரு இது மாதிரி உட்காந்து ரோட்ல உட்காந்து எழுதுறாங்க. சரி, அது எழுதிட்டு போட்டோம், அதை பற்றி பிரச்சனையே கிடையாது. இவங்க எழுதுறாங்க, ஓகே. நான் அந்த இடத்துல தான் ஒரு 100 தடவை போயிட்டு போயிட்டு வரேன் டெய்லியும். இவங்க வந்து என்னை வந்து கண்டே பிடிக்க முடியலையாம்மா. ஏன்னா இங்க இல்லையாம்மா. கோயம்புத்தூர்ல வந்து ஒரு 4 ஓட்டு இருக்குது, அவங்களுக்கு கொண்டு போய் கொடுத்துருக்காங்க. இது யார் பண்ணது? அது வந்து DMK காரங்க ஓட்டுங்கிறனால அவங்க கொண்டு போய் கொடுத்துட்டாங்க. அவங்க பக்கத்துல நின்று பேசி எல்லாமே கொண்டு போய் கொடுத்துட்டாங்க. இங்க ஏடிஎம்கே காரங்க ஓட்டுனா வந்து இவங்க வந்து ஆகாதவங்களா? ஏங்க இந்த இடத்துல உட்காந்து எழுதிட்டு இருக்கிறீங்க?
டவுட் என்னன்னா, வீடு வீடா பார்க்க சொன்னீங்க.
வீடு வீடு தானே போய் பாக்குறேன் நீங்க, வீடு வீடு தானே போய் பாக்குறேன் நீங்க.
ஒரு நிமிஷம், நீங்களே கத்திட்டு இருக்கீங்க, நான் தான்
கத்தல கத்தல, நான் கேட்கறேன். ஏன் என் குடும்பத்துல இருந்த 2 ஓட்டையா எங்க போச்சு?
அமைதியா இருங்க, அவர் பேசுறாரு இல்ல, அது எடுத்தவங்கள கேளுங்கண்ணா.
எங்க போச்சு? அது எதுக்கு எடுக்கிறீங்க? 215 தான் இங்கதான் இருக்குது, எங்க கையில தான் இருக்குது.
எதுக்கு இங்க வந்து ஏன் கத்துறீங்க?
மொத்தம் 143 ஓட்டு எடுத்திருக்கீங்க.
அண்ணா இங்க வந்து கத்தாதீங்க, இங்க வந்து கத்தாதீங்க, எங்கிட்ட கத்தாதீங்க, எங்கிட்ட கத்தாதீங்க, என்கிட்ட கத்தாதீங்கன்ட்டு.
இங்க வந்து கத்தாதீங்க. சரி, இது யாரு கவர்மெண்ட் போட்டு கொடுத்தாருங்களா? இந்த இடத்துல உட்காந்து பண்ணுங்கன்னு சொன்னாங்க.
சார், எனக்கு டவுட் என்னன்னா,
இருங்க, நீங்களே
மாறி போயிட்டீங்க, இங்க
சென்னையில் இருக்காரு
சொல்லுங்க.
வரல.
கொடுப்பீங்களா?
சென்னையில இருக்கவங்களுக்கெல்லாம் நான் தர
அவர் வீடு எங்க இருக்கு நீங்க சொல்லுங்க.
ஒரு வீடு எங்கன்னு கேளுங்க, ஒரு வீடு.
மாட்டேங்கண்ணா. அப்பா சொல்லிடுங்கப்பா,
நீங்களே சொல்லுங்க.
அண்ணா
சொல்லுங்கப்பா, நீங்க சொல்லுங்க.
அக்கா நீங்க சொல்லுங்க.
வாங்கலாம், வீட்டுக்கு போகலாம்.
அண்ணா எனக்கு 1000 ஓட்டு இருக்கு, 1000 ஓட்டி நான் ஒவ்வொருத்தரையா நான் சொல்லிட்டு இருக்க
1000 ஓட்டு இருக்கு, 2000 ஓட்டு இருக்கு.
அதான் உங்க
முடியாதுண்ணா.
உங்களுடைய வேலை அதுதானே.
வேலை, அதான் உங்க வேலை, அதான் உங்க வேலை.
1 லட்சம் ஓட்டா தான் அதானே உங்க வேலை.
அக்கா இவரை கேட்டுங்களா? ஏன்னா அண்ணா சேர்லாம் குழுது DMK சேர் டேபிள் தூக்கிட்டீங்க.
மணி மணி பின்னாடி பின்னாடி
அப்ப
எல்லாம் வந்து கடையில இருந்து
பின்னாடி.
உங்களுக்கு நடக்குதுங்க, உங்களுக்கு நடக்குதா
வாடகைக்கு எடுத்துட்டு வந்ததுதான்.
அண்ணா, அப்ப உங்களுக்கு மட்டும் தான் பண்றீங்களா?
பண்றீங்க? சேர் டேபிள் எல்லாம் உங்களுக்கு
டிஎம்கேக்கு மட்டும் இங்க நான் பொதுமக்கள்
DMK
டேபிள் சேர் உங்களுக்கு
கேட்கறாங்கன்னு தான் எழுதி தரேன், திமுக
பொதுமக்கள் கேக்குறாங்க, நீங்க
அப்புறம் எடுத்தீங்க,
சாப்பிடல.
பண்ணலையே.
அண்ணா திமுக நீ போட்டு எழுதி கொடு.
அப்புறம் எடுத்தீங்க, அப்புறம் எடுத்தீங்க.
அண்ணா, அப்புறம் என்ன எடுத்துட்டு போறீங்க?
இப்ப நீங்க தான் பிரச்சனை பண்றீங்க,
அப்புறம் ஏன்
நாங்க போட்டு தருவோம்.
நீங்க தான் பிரச்சனை பண்றீங்க.
சேர் எடுத்துட்டு போறீங்க?
எடுத்தீங்க, உங்களுக்கு.